ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. இன்னைக்கு மார்னிங்கே வந்துட்டு கேப்டன்சி டாஸ்க் வைக்கிறாங்கங்க. உள்ள லிவிங் ஏரியாலே வந்துட்டு கேப்டன்சி டாஸ்க் பெரிய அந்த இது மாதிரியே இருக்குங்க. காலைல வந்துட்டு 3 பேரும், அதாவது கனி, அதுக்கப்புறம் Praveen, விக்ரம், இவங்க 3 பேரும் தானே கேப்டன்சி டாஸ்கில் கலந்துக்க போகிறாங்க. அவங்க 3 பேருக்கும் பெரிய அப்படியே இது மாதிரி கொடுத்துட்றாங்க. 2 பக்கம் ரைட் சைடில், லெஃப்ட் சைடில் வந்துட்டு காலில் மாட்டிக்கிட்டு அதை வந்துட்டு யார் வந்துட்டு கால் எடுத்துடுறாங்களோ, அந்த இதுலேருந்து எடுத்துடுறாங்களோ, ஒருத்தர் ஒருத்தர் எடுத்து வைக்க ட்ரை பண்ணணும். யார் கால் வந்துட்டு அதுலேருந்து கழண்டிடுது இல்லை கீழே உட்காந்துடுறாங்களோ எந்த ஆளுங்க அவங்க அவுட்டுன்ற மாதிரி சொல்கிறாங்க. முதல்ல வந்துட்டு விக்ரம் வந்துட்டு கனியை அவுட் பண்ணிடுறாங்க. அப்புறம் விக்ரமை வந்துட்டு நம்ம Praveen வந்துட்டு சூப்பராக இது பண்ணி முடிச்சிடுறாரு. இது எல்லாமே வந்துட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்குள்ளேயே முடிஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். உடனே முடிஞ்சிச்சேடா, என்னடா கொஞ்ச நேரம் கூட இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாரும் இது பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா Praveen தான் வந்துட்டு இந்த வாரத்தோட தலை அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. அப்புறமா எந்தெந்த டீமுக்கு என்னென்னன்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி Praveen சூப்பராகவே பண்ணுறாரு. மிலிட்ரி கேப் மாதிரி மாறப்போகுது, எல்லாரும் ஸ்டாண்டப், எல்லாரும் லெஃப்ட் ரைட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சூப்பராக வந்துட்டு சொல்கிறாரு. எல்லாருக்குமே வந்துட்டு அழகாக எல்லாருமே பண்ணுறாங்க. கிளாப் பண்ணுங்க ஒரு வாட்டின்ட்டு சொல்ல எல்லாரும் பிரவீனுக்காக வந்துட்டு கிளாப் பண்ணுறாங்க. இதில் மட்டுமாவது இந்த குடும்பம் ஒன்றா பண்ணுதுங்களேடா இந்த பிக் பாஸ் டீம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எல்லாருமே அழகாக கிளாப் பண்ணுறாங்க. அப்புறம் Praveen வந்துட்டு எல்லாருக்கும் இவங்க உங்களுக்கு இந்தந்த டீம்னு சொல்லிட்டு அவராகவே சூப்பராகவே பிரிக்கிறாரு. இப்போ வந்து யாராச்சும் ஒரு டீமில் சரியாக ஒர்க் பண்ணல, இல்லை வேறு ஏதாவது இப்போ சூப்பர் டீலக்ஸ் டீம் சொல்கிற எந்த டாஸ்க்காக இருந்தாலும் பிபி டீம் செஞ்சே ஆகணும். அப்படி செய்ய தவறிட்டீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஸோ ஒரு 2-3 வாட்டி நான் சொல்லி பார்ப்பேன், நீங்கள் கேட்கலன்னா வேறு டீம்ஸ் எல்லாம் இருப்பாங்களா, மற்ற டீம், அந்த டீம் மூலமாக இவங்கள வச்சு டார்கெட் பண்ணுவோம், இவங்கள வந்துட்டு ஏதாவது அந்த சலுகையை வந்து இது பண்ண விடாமல் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி நிறைய புதுசாக வந்துட்டு சொன்னார். அதுக்கப்புறமா லாஸ்ட்டு இதுவில் வந்துட்டு துஷார்தும் கனிதும் வந்துட்டு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கினேன். கனிக்கா நீங்கள் வந்துட்டு சொல்லுங்கள், உங்களுக்கு எதெல்லாம் ட்ராபேக்ஸாக இருந்துச்சு, எதெல்லாம் நீங்கள் செஞ்சிருக்கலாம்னு நினைக்கிறீங்கன்ற மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுக்கிறாரு. இதெல்லாம் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லணும். பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்துட்டு Praveen ஏதாவது புதுசாக இனோவேட்டிவாக பண்ணுவாருன்ற மாதிரி தான் தோணுச்சு. அப்புறம் டீம்ஸ் எல்லாம் பிரிக்கிறாங்க, சூப்பராகவே பண்ணார். இதெல்லாம் சொல்லப்போனால் கிச்சனில் பார்த்தீங்கன்னா கனியும் வியானாவும் போட்டிருக்காங்க. உண்மையிலேயே செம சூப்பர் தான். இந்த பார்வதியை தூக்கி கிச்சனில் போட்டிருக்கலான்னு எனக்கு தோணுச்சுங்க. 9 9 9 9 எந்நேரமும் வந்துட்டு எதையாச்சும் வந்துட்டு சண்டை மூட்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டே கிடக்குறேன்றாங்க. சும்மா இருக்கிறனால தான் 24 மணி நேரமும் ஒரு வேலையை கொடுத்துட்டா எப்போ பாரு சமைச்சுனே கிடக்கட்டோன்னா அவ்வளோ பேருக்கு சமைக்கணும்னா கஷ்டம் இல்லைங்களா? அப்போ சமைக்கிறதுக்கு விட்டோன்னா நம்ம வாயாவது கொஞ்ச நேரம் மூடுன்றதுக்காக நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
செம சூப்பராக Praveen ஓட இது போயிட்டுருக்குது. சாப்பிடும் போது யாரெல்லாம் வந்துட்டு சாப்பாடு இறைக்கிறாங்க என்ன ஏதுன்றதை பார்த்து அவங்கக்கிட்ட இனிஷியேட் பண்ணி அதை வந்துட்டு அப்போவே அவங்களையே க்ளீன் பண்ண வைக்கிறதுக்காக வந்துட்டு விக்ரமை வந்துட்டு போட்டிருக்காரு. இந்த மாதிரி நிறைய புதுசு புதுசாக வந்துட்டு சூப்பராகவே பண்ணியிருக்காரு Praveen. செம்ம நல்லாவே இருக்குது. யாரெல்லாம் இந்த பேச்செல்லாம் கேட்கலையோ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டு, அதுக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு இது க்ரியேட் பண்ணியிருந்தாரு. அது எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.